இப்போ என்ன தகவல்னா, இது வந்து பேச முறை வண்டி செல்ஃப் டைப்பு, பழைய மாடல் தான், ஆனால் செல்ஃப் டைப்பு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க, பேட்டரி நல்லாயிருக்கு, மோட்ரு சுற்றுது, செல்ஃப் எடுக்கலை. மோட்ரு சுற்றுது, ஆனால் செல்ஃப் எடுக்கலை. முக்கிய காரணம் என்னன்னாக்க, உள்ளே தண்ணி இறங்கிடுச்சு. எல்லா பக்கம் தண்ணி இறங்கி ஃபுல்லாக தண்ணியாக இருந்தனால உங்களுக்கு செல்ஃபு அந்த உண்மையாக கிளச்சு வேலை செய்யலை. ஆமாம், அப்போ கழட்டி பார்த்துட்டு இது பண்ணேன். இந்த வீடியோ எதுக்கு பதிவு பண்ணேன்னாக்க, இப்போ உண்மையாக கிளச்சு மேக்னெட்லேருந்து கலெக்டருக்கு எல்லாம் சிரமம் போடுவாங்க. சிரமம் போடுவாங்கன்னா, இந்த வயசர் உள்ள வயசு வச்சுருக்க வயசில் பிடிச்சி கழட்டிடுவாங்க. வயசு இல்லாதவங்க கழட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. கையில் வச்சு தட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமம் போடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க என்ன செய்யலாம்னா ஈஸியாக கழட்டுறது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கழட்டலாம். இந்த பார்த்தீங்களா மேக்னெட் புல்லரு, மேக்னெட் புல்லரு, மேக்னெட் புல்லரு இந்த பிடிச்சிட்டு மேக்னெட் கழட்ட புல்லரை அப்படியே டைட், நல்லா டைட் பண்ணிவிட்டு வண்டி இண்டியில் இதில் இப்படி முட்டை கொடுத்துக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இல்லையா முட்டை கொடுக்கணும். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் பைப்பு நல்லா இருந்தால், இந்த மாதிரி செட்டு பைப்பு இருந்தாலும் அந்த பைப்பு நல்லா முட்டை கொடுக்கலாம். முடிச்சுக்கிட்டு இந்த அலங்கி இருக்குது பார்த்தீங்களா, அலங்கி எல்லாம் கழட்டிட்டேன்னா அலங்கியை போட்டு இந்த எட்டி டிப்பிட்டு இருக்குது தெரியுமா, எட்டி டிப்பிட்டு தான் ஹோல்ஸ் கரெக்டாக இருக்கும். இந்த ஹோல்ஸ் இந்த அலங்கி, ஏன்னா ரொம்ப ஹோல்ஸ் பெருசாக இருந்துச்சுனாக்க அலங்கி ஆடிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஹோல்ஸு சிறுசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்கள் கலெக்டரை கொஞ்சம் ஈஸியாக போயிடும். அதுக்காண்டி சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த எட்டி டிப்பில் போட்டு இப்படி லூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக லூஸ் ஆகிடும். காலில் மட்டும் அணவா அணைச்சிக்கிறேன்னு அந்தளவு ரிஸ்க்கு நான் எடுக்க தேவையில்லை, ஒரு மீடியமாக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உண்மை கிளச்ச கலெக்டரை சிரமம் போடுவாங்க. ரொம்ப ரொம்ப நானும் ஆரம்பத்தில் சிரமப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், வேறு எப்படி கழட்டலாம் என்னென்னு யோசிச்சு பார்த்து இது நானாக தான் இந்த மாதிரி இது டெக்னிக்கில் கழட்டுறது. ஏன்னா நம்மளை இருக்கிற வச்சு இந்த வேலையை முடிக்கல. வேணும் உங்கள்கிட்ட டெக்னாலஜி அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட பக்கம் வேறு. ஆமாம், உங்கள் இல்லை கொஞ்சமாக தான் நீங்கள் இது பண்ணுறீங்க, என்ன பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, வயசு வயசு ஒன்று வச்சு கழட்டுறாப்பில் எதுவும் பொருள் இல்லை, யூஸ் இல்லைன்னா இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணி கழட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை வச்சுட்டு இந்த அலங்கியை போட்டு எட்டி டீப்பிட்ட போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக கலண்டுறலாம். அதேமாதிரி மாட்டையில் இந்த மாதிரி போட்டு கட்டு நீங்களே டைட் வச்சிடலாம். இது வந்து நல்ல தகவல், நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புல்லரை நம்மகிட்ட இருக்கிற வச்சு நம்ம பயன்படுத்தணும், அவ்வளோதான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதில் வந்து தண்ணி ஓயாமல் இறங்குச்சுன்னா 1க்கு 2 கேஸ்கெட் போட்டு பாருங்கள். கேஸ்கெட் போட்டு உங்களுக்கு சரி வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த கவரை தான் நீங்கள் மாற்றணும். ஏன்னா இது கவர் போச்சுனாலும் வரத்தான் செய்யும். இதை நம்ம நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்ட முடியல, வேறு வழி இல்லைங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இதை தான் செஞ்சாகணும். ஆமாம், இது ஒரு தகவலாக பதிவு பண்ணுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.